ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இப்போ பார்த்தீங்களா, தெரியுதா பாருங்கள், என்ன பண்ணியிருக்கேன், என்ன நடந்திருக்கு, நடந்துக்கிட்டு இருக்குது வீட்டில் அப்படிங்கிறத நீங்கள் கெஸ் பண்ணி சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஹாலில் ஃபுல்லாக இருந்தது, எல்லாம் அப்படி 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 அப்படியே கிடக்கு. கீழே மேலே எல்லாம் ரூமு எல்லாமே என்னன்னு ஓரளவு கெஸ் பண்ணிப்பேன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து கிச்சனில் வந்துட்டேன். இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா, ரொம்ப வேலை. அதுலேயும் சிக்கன் கேட்குதான்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி போகிற வழியில் சிக்கனை பார்த்துன்னு வாங்கிட்டு வந்துட வேண்டியதுதான். ஏன்னா பசங்க சாப்பிடுவாங்க. சிக்கனை வந்து தொக்கு மாதிரி நல்லா வறுத்து வச்சுட்டேன். இது வந்து பரோட்டாக்காக கொஞ்சம் சால்னா எடுத்து வச்சுருக்கேன் தொட்டு சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து பரோட்டா வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன இதெல்லாம் பாருங்கள், அப்படி அப்படியே இருக்குது பாருங்கள். இன்னும் சரியாகவே எதுவுமே பண்ணலை. வாஷிங் மிஷினு எல்லாம் பல தொல்லை கொடுத்து இப்போ தான் வந்துட்டு வாஷிங் மிஷினுக்கு புது டாப்பு போட்டோம். சைடில் பார்த்தா குப்பை மேடுமா அப்படின்னு குப்பை மேடுமா தான் இருக்குது. இது வந்து மலபார் பரோட்டா ஐடி கம்பெனி ஜெப்டோவில் ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கோம். மதியம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வைக்கலான்னு இருந்தேன். என் பொண்ணு வேணாம் வேணாம், எனக்கு ரசம் வச்சு சிக்கன் வச்சு சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்தது. அவள் வந்து இதையே சாப்பிட்டுங்கன்னு என்னை வந்து பாடாப்படுத்தி வச்சுட்டா. அதனால் என் தலையெழுத்து நான் இதையே சாப்பிட போகிறேன். சுட்டுட்டு காட்டுறேன். பரோட்டா வந்து சுட்டு எடுத்துட்டேன். இப்போ இன்னொன்று போட்டிருக்கேன். அடா இருக்குமா என்னன்னு தெரியல, பார்க்கணும். கொஞ்சம் ஆயில் ஜாஸ்தியாக வேணும். உங்களுக்கு தெரியும் மைதா பரோட்டா தான். என்ன பண்ணுறது, அவசரத்துக்கு பாவம் இல்லைன்னு சொல்லிட்டு சாப்பிட வேண்டியது தான். கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றிப்போம். பரோட்டாக்கு எண்ணெய் போட்டால் தான் அது கொஞ்சம் சாஃப்டாக வரும். ரெடிமேட் பரோட்டா ஐடி கம்பெனி. மொத்தமாக சுட்டுட்டு காட்டுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிக்கனை வந்து கிரேவி மாதிரி கொஞ்சமாக ஃப்ரை மாதிரி பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து கிரேவி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து வெங்காயம் தயிர் போட்டு பச்சடி பண்ணி வச்சுருக்கேன். பரோட்டா வந்து ரெடிமேட் பரோட்டா நல்லாயிருக்கும். ஒரு 4 சுட்டு வச்சுருக்கேன். வாங்க சாப்பிட்லாம். எப்படி இருக்குங்கிறதையும் நான் சொல்கிறேன். கையெடு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னுட்டு. மலபார் பரோட்டா அப்படியே கொஞ்சம் வெங்காய தயிர் பச்சடி பண்ணிருக்கேன். எப்படி டேஸ்ட் இருக்குன்னு பார்ப்போம். ரொம்ப நாள் கழித்து நான் சிக்கன் சாப்பிட்றேன். நல்லாயிருக்கும்.